அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த வருஷம் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஆனுவல் பிளானர் அப்படிங்கிறத T N P S C வந்து நம்மளுக்கு வந்து ரிலீஸ் பண்ணாங்க. அந்த ஆனுவல் பிளானர்ல மொத கால்ஃபரா குரூப் ஃபோர் வந்து நம்மளுக்கு வந்து இருக்கு. குரூப் ஃபோர் பொறுத்த வரைக்கும் எப்போ கால்ஃபர் வருது அப்படின்னா இந்த மாசம், அதாவது ஜனவரி மாசம் வந்து வரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ ஜனவரி லாஸ்ட்டுக்குள்ள நம்ம வந்து எதிர்பார்க்கலாம், இல்லைன்னா பிப்ரவரி ஃபர்ஸ்ட் வீக்ல இந்த மாதிரி வந்து நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். ஏன்னா கொஞ்சம் முன்ன பின்ன தான் ஆகும், சரிங்களா? அடுத்து ஃபாரஸ்ட் கார்ட் ஃபாரஸ்ட் வாட்சர், அதாவது குரூப் ஃபோருக்கு அடுத்து ஒரு மாஸ் ரெக்யர்மெண்ட் அப்படின்னா இந்த ஃபாரஸ்ட் கார்டு ஃபாரஸ்ட் வாட்சர் தான். எப்போ அப்படின்னா மார்ச்ல வந்து கால்ஃபர் வந்து ஆகுது. இந்த ரெண்டுக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா எக்ஸாம் வந்து ஜூன் மாசம் தான் சொல்லியிருக்காங்க. ஆனா ஜூன்ல முன்ன பின்ன தான் இருக்கும், ஓகேவா? கரெக்டா ஜூன்னா ஜூன்ல வந்து இருக்காது, அது வந்து முன்ன பின்ன வந்து இருக்கும். ஏன்னா T N P S C பொறுத்த வரைக்கும் இப்படிதான் வந்து பண்ணுவாங்க. ஆனுவல் பிளான்ல ஒன்று கொடுத்துருப்பாங்க, ஆனா நடக்கிறது வேற மாதிரி வந்து இருக்கும், சரியா? இப்போ என்ன விஷயம் அப்படின்னா இந்த குரூப் ஃபோர் பத்தியும் ஃபாரஸ்ட் கார்ட் ஃபாரஸ்ட் வாட்சர் பத்தியும் நம்ம வந்து கொஞ்சம் டீட்டெயில் வந்து பார்த்துருவோம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா யாரு எந்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணலாம், ரெண்டுமே ப்ரிப்பேர் பண்ணலாமா? நிறைய பேர் வந்து குழம்பிக்கிட்டு இருப்பாங்க. குரூப் ஃபோர் படிக்கலாமா இல்லை அப்படின்னா ஃபாரஸ்ட் கார்டு ஃபாரஸ்ட் வாட்சருக்கு படிக்கலாமா அப்படின்னு குழம்பிக்கிட்டு இருப்பாங்க. நான் தெளிவாக வந்து சொல்றேன். ஸோ இந்த வீடியோ வந்து கடைசி வரைக்கும் வந்து பாருங்க, ஓகேவா? ஃபர்ஸ்ட் நம்ம வந்து குரூப் ஃபோர் பத்தி பார்த்துருவோம். குரூப் ஃபோர்ல என்னென்ன விஷயங்கள் இதுக்கு முன்னால் நடந்திருக்கு, எப்படிலாம் வந்து மார்க் வந்து எவ்வளோ கட் ஆஃப் வந்து வந்திருக்குது, எல்லாத்தையும் நான் வந்து தெளிவாக வந்து சொல்றேன், சரிங்களா? என்ன படிக்கணும் அப்படிங்கிறது தெளிவாக வந்து சொல்றேன். ஃபர்ஸ்ட் குரூப் ஃபோர் பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா நமக்கு நோட்டிபிகேஷன் ஜனவரி மாசம் வந்து வருதுப்பா, சரியா? ஜனவரி மாசம் வந்து ஜூன் மாசம் நம்மளுக்கு வந்து எக்ஸாம் வந்து நடக்க போகுது, ஓகேவா? இடையில ஒரு அஞ்சு மாசம் வந்து உங்களுக்கு வந்து கையில வந்து இருக்கு. இப்பயே ஒரு மாசம் வந்து போயிருச்சு. இப்போ ஜனவரி மாசம் இப்போ வந்து டுவெண்ட்டிக்கு மேல வந்து ஆயிடுச்சு இல்லையா? இப்பவே வந்து ஒரு மாசம் வந்து போயிருச்சு. நான் கையில வந்து ஒரு அஞ்சு மாசம் தான் உங்களுக்கு வந்து கையில வந்து இருக்கு. இந்த அஞ்சு மாசத்துல நீங்க படிக்கிறதுல இருக்கு, சரியா? சரி, குரூப் ஃபோர் பொறுத்த வரைக்கும் எதுக்காக கால்ஃபர் பண்ணுவாங்க, எதுக்காக அப்படின்னா ஜூனியர் அசிஸ்டன்ட், அப்புறம் வந்து விஏஓ, அப்புறம் வந்து டைபிஸ்ட், ஸ்டெனோ டைபிஸ்ட், இதுக்காக வந்து எடுப்பாங்க. இந்த குரூப் ஃபோர் பொறுத்த வரைக்கும் சேலரி லெவல் பொறுத்த வரைக்கும் பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய், பேசிக் பே வந்து பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய். அப்போ அவங்க கையில வந்து ஒரு இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் அந்த ரேஞ்சில் வந்து உங்களுக்கு வந்து கையில வந்து கிடைக்கும், ஓகேவா? சரி, இப்ப குரூப் ஃபோர் பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா சிங்கிள் எக்ஸாம் தான்ப்பா. ஒரே எக்ஸாமு ஓஹோன்னு வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி தான். சிங்கிள் எக்ஸாமு, அந்த எக்ஸாம்ல நீங்க வந்து கிளியர் பண்ணிட்டீங்க அப்படின்னா, ரேங்க்ல நீங்க வந்து கொடுக்குற வேகன்சிஸ்க்கு உள்ள வந்து ரேங்க்ல வந்து நீங்க வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வேலை, எந்த ஒரு மாற்று கருத்தும் வந்து கிடையாது. குரூப் ஃபோர் இதுதான் எப்பயுமே வந்து பின்பற்றிட்டு வராங்க. வேற எந்த ஒரு எக்ஸாமோ, ரெண்டாவது எக்ஸாமோ, மூணாவது எக்ஸாமோ, இல்லை அப்படின்னா பிசிக்கலோ இந்த மாதிரி வந்து எதுவுமே வந்து கிடையாது. எக்ஸாம் பேட்டர்ன் பொறுத்த வரைக்கும் ஜெனரல் தமிழ்ல நூறு கொஸ்டின், ஜெனரல் ஸ்டடீஸ்ல எழுபத்தஞ்சு கொஸ்டின், ஆப்டிடியூட்ல இருபத்தஞ்சு கொஸ்டின், டோட்டலா இரநூறு கொஸ்டின் வந்து கேட்பாங்க. அந்த இரநூறு கொஸ்டின்ல ஒரு அட்லீஸ்ட் ஒரு ஒன் செவன்ட்டி ப்ளஸ் போட்டால் தான் நீங்கள் வந்து சேஃபாக வந்து இருப்பீங்கப்பா. சரியா? ஒன் செவன்ட்டி ப்ளஸ் போடுறது ஒன்றும் ஈஸியான விஷயம் வந்து கிடையாது. நிறையா ப்ரிப்பேர் பண்ணணும், நிறையா டெஸ்ட் வந்து நீங்கள் வந்து அட்டன் பண்ணணும். இப்போ லாஸ்ட் குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா குரூப் ஃபோர் எக்ஸாம் வந்து நடந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுக்குரிய ஜாப் அலோகேஷன்லாம் வந்து நடந்துச்சு. இந்த லாஸ்ட் குரூப் ஃபோர் பொறுத்த வரைக்கும் கட் ஆஃப் பொறுத்த வரைக்கும் நான் சும்மா ஒரு இது சொல்றேன், நூற்றி அறுபத்தி ஏழு அப்படிங்கிறது வந்து இருந்துச்சு. பிசி எம்பிசி இருக்கா இருப்பாங்க இல்லையா, அவங்க நூற்றி அறுபத்தி ஏழு வரைக்கும் வந்து வந்துச்சு. இதுவே எஸ்சி எஸ்டிஆர் இருந்தீங்க அப்படின்னா ஒரு நூற்றி அறுபத்தி நாலு நூற்றி அறுபத்தி மூணு அந்த ரேஞ்சில் வந்து வந்துச்சுப்பா. சரியா? இப்போ இந்த குரூப் ஃபோர் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டா கிட்டத்தட்ட ஒரு மினிமம் ஒரு இருபது லட்சத்துக்கும் மேல நம்ம மாணவர்கள் வந்து அப்ளை பண்ணுவாங்க. இதுல நிறைய பேர் இதுக்கு வந்து போட்டி வந்து போடுவாங்க. காம்படிஷன் ஹை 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 லெவல்ல வந்து இருக்கும். சரியா? ஏன் அப்படின்னா இதோட குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் வெறும் டென்த் லெவல் குவாலிஃபிகேஷன் தான், சிங்கிள் எக்ஸாம் தான், அதுவும் அப்ஜெக்டிவ் டைப் தான். சரியா? இல்லை ஜென்ரல் தமிழ் நூறு கொஸ்டின் இருக்கு, ஜென்ரல் ஸ்டடிஸ் வந்து இருக்கு, கொஞ்சம் புக்கு அதாவது சிக்ஸ் டு டென்த்து நல்லா நீங்க வந்து படிச்சீங்க அப்படின்னா மெஜாரிட்டியான கேள்விகள் வந்து நம்ம வந்து என்ன பண்ணிடலாம் அப்படின்னா எழுதிடலாம். ஓகே, இப்ப குரூப் ஃபோரும் ப்ரிப்பேர் பண்ணுவீங்க. அடுத்து இதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஃபாரஸ்ட் கார்டு வந்து வருது. ஃபாரஸ்ட் கார்டு ஃபாரஸ்ட் வாட்சர் ரெண்டும் சேமான மாசத்துல தான் வந்து வருது. இப்ப ரெண்டுக்குமே வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டா ஒரே மாதிரி வந்து ப்ரிப்பேர் பண்ற மாதிரி இருக்கும். சரியா? இப்ப ஃபாரஸ்ட் கார்டு ஃபாரஸ்ட் வாட்சருக்கு என்ன பேட்டர்ன் இருக்கு அப்படின்னு சொல்லிடுறேன். ஃபாரஸ்ட் கார்டு ஃபாரஸ்ட் வாட்சர் பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு யூனிஃபார்ம் சர்வீஸ் பா. சரியா? யூனிஃபார்ம் சர்வீஸ் யூனிஃபார்ம் சர்வீஸ்னா ஒன்றும் இல்லை. அண்ட் நம்ம வந்து ஜூனியர் அசிஸ்டன்ட்ல வந்து நீங்க வந்து கலர் ட்ரெஸ்ஸாக போட்டுருப்பீங்க, இங்க வந்து யூனிஃபார்ம் கொடுத்துருவாங்க. சரியா? அதான் யூனிஃபார்ம் சர்வீஸ் சொல்லுவாங்க. அது மாதிரி நம்ம வந்து மஸ்ட் ஒபே, மேலே உள்ள உள்ளவங்களுக்கு மஸ்ட் ஒபே பண்ணி தான் வந்து ஆகணும். சரிங்களா? ஃபாரஸ்ட் கார்டு பொறுத்த வரைக்கும் லெவல் ஃபைவ் தான்ப்பா சேலரி. நம்மளுக்கு ஜூனியர் அசிஸ்டன்ட் பொறுத்த வரைக்கும் லெவல் எயிட் வந்து சேலரி. குரூப் ஃபோர்ல லெவல் எயிட் பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு, இங்க வந்து பதினெட்டாயிரத்தி இரநூறு தான் வந்து பேசிக் பே வந்து வரும். ஆனா அவங்களுக்கு வந்து அலவன்ஸ் எல்லாம் கொடுத்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ரூபாய் அப்படித்தான் வந்து முன்ன பின்ன வந்து வரும் நம்ம குரூப் ஃபோருக்கும் ஃபாரஸ்ட் கார்டுக்கும். ஸோ நீங்க தாராளமா ஃபாரஸ்ட் கார்டு அப்படிங்கிறது என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டா படிக்கலாம். ஏன் அப்படின்னா இந்த ஃபாரஸ்ட் கார்டு பொறுத்த வரைக்கும் இதுல நிறைய நம்மளுக்கு வந்து ரெண்டு லெவல், அதாவது ஃபர்ஸ்ட் எக்ஸாம் வந்து வைப்பாங்க, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பிசிக்கல் வந்து வைப்பாங்கப்பா. ஓகேவா? ஸோ இதுல குரூப் ஃபோரை கம்பேர் பண்றப்ப இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா காம்படிஷன் கொஞ்சம், அதாவது ஆட்களோட எண்ணிக்கை கொஞ்சம் கம்மியா இருக்கும். சரியா? இப்ப குரூப் ஃபோர்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா இருபது லட்சம் பேர் அப்ளை பண்றாங்க அப்படின்னா இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா அதுல பாதி தான் வந்து அப்ளை பண்ணுவாங்க. சான்ஸ் வந்து பாதி தான் வந்து இருக்கும். சரியா? அதுக்கு மேல வந்து வரமாட்டாங்க. ஏன் அப்படின்னா இதுல முதல் விஷயம் என்ன அப்படின்னா பிளஸ் டூல ஃபாரஸ்ட் கார்டுக்கு குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னா பிளஸ் டூல நம்மளுக்கு என்ன அப்படின்னு கேட்டா பிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, பயாலஜி இது வந்து இருக்கணும். நீங்க சயின்ஸ் ஏதாவது ஒன்று வந்து இருக்கணும். அப்படின்னா தான் வந்து என்ன அப்படின்னு கேட்டா நீங்க வந்து இதுக்கு வந்து எழுத முடியும். பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி, பாட்னி இல்லை அப்படின்னா ஜுவாலஜி இந்த மாதிரி கண்டிப்பா வந்து இருக்கணும். அப்படின்னா தான் நீங்க வந்து எலிஜிபிள். இல்லை அப்படின்னா நம்ம வந்து நான் நான் வந்து ஒகேஷனல் குரூப் எடுத்திருக்கேன், நான் வந்து எலிஜிபிளா அப்படின்னு கேட்டா எலிஜிபிள் கிடையாது. சரியா? ஸோ இதுல நிறைய பேர் வந்து என்ன ஆவாங்க அப்படின்னு கேட்டா, நம்மளுக்கு நிறைய பேர் இல்லை, ஒரு ஒரு குறிப்பிட்ட லெவல்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு போட்டி வந்து கொஞ்சம் கம்மியாகும், காம்படிஷன் கம்மியாகும். ரெண்டாவது என்ன அப்படின்னு கேட்டா பிசிக்கல் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இருக்குப்பா. சரிங்களா? பிசிக்கல் பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா ஹைட் ஃபர்ஸ்ட் விஷயம். நூத்தி அறுபத்தி மூணு ஜென்ஸுக்கு வந்து நூத்தி அறுபத்தி மூணு இருக்கணும், லேடிஸ்க்கு வந்து நூத்தி ஐம்பது வந்து இருக்கணும். இதுல மெஜாரிட்டி நம்மளுக்கு வந்து கழிய மாட்டாங்க, பட் ஓரளவுக்கு வந்து கழிவாங்க. சரிங்களா? கழிவு மீன்ஸ் என்ன அப்படின்னு கேட்டா கம்மியாவாங்க. இதுலயே வந்து ரிஜெக்ட் ஆகிறது வாய்ப்பு வந்து அதிகமா இருக்கு. அடுத்து வாக்கிங் டெஸ்ட் வந்து இருக்குப்பா. இருபத்தஞ்சு கிலோமீட்டர் ஜென்ஸுக்கு வந்து ஓடணும், சாரி நடக்கணும். பதினாறு கிலோமீட்டர் வந்து பாத்தீங்க அப்படின்னா கேர்ள்ஸ் வந்து நடக்கணும். ஸோ இதுலயும் நம்ம வந்து ஜெயிக்கணும். இதுக்கு ப்ராக்டிஸ் இல்லாம நீங்க வந்து போக முடியாது, கண்டிப்பா வந்து போக முடியாது, நடக்க முடியாது. இருபத்தஞ்சு கிலோமீட்டருக்கும் பதினாறு கிலோமீட்டரும் வந்து நடக்க முடியாது. சரியா? இதே தான் சேம் ஃபாரஸ்ட் வாட்சருக்கும் இதே தான். ஆனா அதுல வந்து நூறு மார்க் அப்படிங்கிறது கொடுத்துருப்பாங்க. இப்ப இந்த நூத்தம்பது மார்க் நூறு மார்க் அப்படிங்கிறது இது பழைய ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் வச்ச எக்ஸாம்ல வச்சு நான் வந்து சொல்றேன். ஆனா இன்னும் நம்மளுக்கு வந்து T N P S C தரப்புல இருந்து இன்னும் நம்மளுக்கு வந்து கரெக்டான சிலபஸ் இன்னும் வந்து சொல்லலை, கரெக்டான எக்ஸாம் பேட்டர்ன் இன்னும் வந்து சொல்லலை. கண்டிப்பா வந்து சொல்லுவாங்க. ஆனா அதுக்கு மெ மெஜாரிட்டி என்னவா இருக்குன்னா, நீங்க குரூப் ஒர்க் என்ன படிக்கிறீங்களோ அதே தான் நீங்க வந்து படிக்க போறீங்க. ஆனா சயின்ஸுக்கு வந்து நம்ம வந்து இம்பார்ட்டன்ட் கொடுக்குற மாதிரி வந்து இருக்கும். இப்போ இதுக்கு முன்னால ஃபாரஸ்ட் கார்டு ஃபாரஸ்ட் வாட்சருக்குலாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லாத்துலயுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா மினிமம் இத்தனை கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்னு சொல்லி வச்சுப்பாங்க. அதே மாதிரி இதுல சயின்ஸ்ல வந்து அதாவது பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பாட்னி, சுவாலஜி இந்த நாலுல இருந்து அதிகமான கேள்வி வந்து கேட்பாங்க. ஸோ அதே மாதிரி இந்த டைம் வந்து படிச்சு வச்சுக்கோங்க. ஆனா நம்ம T N P S C தான் லாஸ்டா வந்து ஃபைனலைஸ் பண்ணுவாங்க, என்ன சிலபஸ் வந்து கொண்டு வர போறோம் அப்படின்னு ஃபைனலைஸ் பண்ணுவாங்க. அது வர்றப்ப நீங்க வந்து அதுக்கேற்ற மாதிரி நீங்க வந்து படிச்சுக்கலாம். இப்ப குழப்பம் என்ன அப்படின்னு கேட்டா யாரும் குழம்ப மாட்டீங்க. குழப்பம் என்ன அப்படின்னு கேட்டா ஏதாவது ஒரு எக்ஸாமுக்கு நம்ம தீவிரமா வந்து படிக்கணும். குரூப் ஃபோரா ஃபாரஸ்ட் கார்டு ஃபாரஸ்ட் வாட்சரா ரெண்டுக்குமே வந்து படிக்கலாம்ப்பா. ஆனா ஏதாவது ஒன்றை வந்து நீங்க வந்து கோலா வந்து வச்சுக்கோங்க. சரியா? இதுல என்ன கேட்டா நீங்க பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி நீங்க வந்து வச்சிருக்கீங்க, பிளஸ் டூல வந்து வச்சிருக்கீங்க, கரெக்டான ஹைட் வந்து இருக்கு, உங்களுக்கு நல்ல உடல் திறன் வந்து இருக்கு அப்படின்னா, இப்ப பசங்க அப்படின்னா செஸ்ட்லாம் வந்து பார்ப்பாங்க, seventy five seventy nine centimetre வந்து இருக்கணும், அது வந்து எக்ஸ்பேன்ஷன் ஆகிறப்ப ஒரு அஞ்சு சென்டிமீட்டர் விரியணும், இதெல்லாம் வந்து இருக்கு. இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து இருக்கு அப்படின்னா தாராளமாக நீங்க ஃபாரஸ்ட் கார்டுக்கு நீங்க வந்து ட்ரை பண்ணலாம். ஏன் அப்படின்னா ஃபாரஸ்ட் கார்டுல வந்து இவ்வளோ விஷயங்கள் வந்து இருக்கு. சரிங்களா? ஸோ இதை தாண்டி வந்து ஒரு சில பேர் வந்து சோம்பேறிப்பட்டு என்ன பண்ண மாட்டாங்க அப்படின்னு கேட்டா இதெல்லாம் வந்து வரமாட்டாங்க. ஸோ நீங்க வந்து ஃபாரஸ்ட் கார்டுக்கு படிக்கலாம். இப்போ குரூப் ஃபோர் எடுத்துக்கலாம். சார் ஏன் சார் ஜூனியர் அசிஸ்டன்ட் நாங்கள் வந்து ஆஃபீஸில் உட்காந்து வேலை பார்க்குறவங்களுக்கு பிடிக்கலையா அப்படின்னு கேட்கலாம். ஜூனியர் அசிஸ்டன்ட் படிக்கலாம். ஆனால் ஜூனியர் அசிஸ்டன்ட்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட போன வருஷமே நிறையா பேர் விட்டுட்டு உட்காந்துருக்காங்க. அவங்க எல்லாமே இந்த வருஷம் வந்து வருவாங்க. சரியா? காம்படிஷன் ஹெவியாக தான் இருக்கும். இப்பெல்லாம் வர வர காம்படிஷன் ரொம்ப மேலே போய்கிட்டே இருக்கு காம்படிஷன். நிறையா வந்து என்ன என்ன ஆயிடுச்சு அப்படின்னு கேட்டால் முன்னேறிட்டாங்க. முன்னேறிட்டாங்க மீன்ஸ் என்ன அப்படின்னா, இப்போ ஒரு ஒரு எக்ஸாம் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறாங்கன்னா இப்படி தான் படிக்கணும் அப்படிங்கிற தெளிவு வந்து கிடைச்சிருச்சு. இதுக்கு முன்னாலெல்லாம் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாலெல்லாம் தெளிவு வந்து இருக்காதுப்பா. நிறைய பேர் வந்து சொல்றதுக்கு ஆள் வந்து கிடையாது. ஆனால் இப்போ வந்து அப்படி வந்து கிடையாது. நிறைய டெஸ்ட் பேட்சஸ் இருக்கு, நிறைய வீடியோஸ். இப்போ நீங்களாம் யூடியூப்ல தட்டிங்க அப்படின்னா நிறைய எக்கச்சக்கமான வீடியோஸ் வந்து இருக்கும். ஸோ அவேர்னஸ் வந்து வந்துருச்சு. அதனால குரூப் ஃபோருக்கு நிறைய பேர் வந்து ப்ரிப்பேர் பண்றாங்க. ஆனால் நீ இப்போ ப்ளஸ் டூவில் பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி நீங்களாம் வந்து இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக க கரெக்டான ஹைட் இருக்குது, கரெக்டான வாக் டெஸ்ட் நான் வந்து பண்ணிடுவேன் அப்படின்னா தாராளமாக ஃபாரஸ்ட் கார்டு, ஃபாரஸ்ட் வாட்சர் வந்து ட்ரை பண்ணுங்க. ஈஸியாக வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா உள்ளே வந்து போயிடலாம். அதே மாதிரி ஃபாரஸ்ட் கார்டு, ஃபாரஸ்ட் வாட்சருக்கு ஆயிரத்தி இரநூத்தி சம்திங் வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. சரியா? ஸோ நீங்கள் கொஞ்சம் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக வந்து இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி நான் முதல்ல சொல்லிட்டேன், இந்த குரூப் ஃபோருக்கு அப்படின்னா ஜென்ரல் தமிழ் நல்லா வந்து படிக்கணும். ஹண்ட்ரட் கொஸ்டினுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நைன்டி ஃபைவ் ப்ளஸ் வந்து போடணும். அதே மாதிரி இங்கே ஆப்டிடியூட் ஜென்ரல் ஸ்டடீஸ்ல இருந்தும் நீங்கள் ஒரு செவன்ட்டி எயிட்டி கொஸ்டின் மேலே வந்து போட்டால் தான் நீங்கள் வந்து என்ன என்ன போக முடியும் அப்படின்னா உள்ளே வந்து போக முடியும். சரியா? காம்படிஷன் ஹெவியாக இருக்குது. அதே மாதிரி நோட்டிஃபிகேஷன் வந்துடும், ஜனவரி மாதம் வந்து எண்டுக்குள்ளே வந்து வந்துடும். சரிங்களா? நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு டைம் வந்து கையில் வந்து இருக்காது. ஓகேவா? அதனால ஏதாவது ஒன்றை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. சூஸ் பண்ணிட்டு தெளிவாக வந்து படிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வேலை வந்து வாங்கிடுவீங்க. சரிங்களா? என்ன கேட்டால் வந்து நீங்கள் கரெக்டான ப்ளஸ் டூவில் வந்து நல்ல இந்த பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி வந்து வச்சிருந்தீங்க அப்படின்னா ஃபாரஸ்ட் கார்டுக்கு தாராளமாக வந்து ட்ரை பண்ணுங்கப்பா. சரிங்களா? இதுக்கு வந்து காம்படிஷன் பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, காம்படிஷன் பொறுத்த வரைக்கும் இருக்கும், படிக்கிறவங்க இருப்பாங்க. அதுக்காக படிக்கிறவங்க இருக்க மாட்டாங்களா சார் அப்படின்னா படிக்கிறவங்க இருப்பாங்க. பட் அப் அப்ளை பண்ணுற ரேஷியோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா குரூப் ஃபோரை கம்பேர் பண்ணுறப்ப ஃபாரஸ்ட் கார்டு, ஃபாரஸ்ட் வாட்சருக்கு நிறைய பேர் வரமாட்டாங்க. அதே மாதிரி பெண்கள் பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா யூனிஃபார்ம் சர்வீஸ் நான் எப்படி நான் இதுக்கு வந்து அப்ளை பண்ணேன் அப்படின்ட்டு வரமாட்டாங்க. ஸோ ஈஸியாக வேலை, ஈஸியாக இல்லை, கொஞ்சம் கஷ்டப்பட்டீங்க அப்படின்னா வேலை வந்து வாங்கிடலாம். சரியா? அடுத்து உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா, அதே மாதிரி இது ஏஜ் குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டால் குரூப் ஃபோருக்கு நம்மளுக்கு வந்து ப்ளஸ் டூக்கு மேலே நீங்கள் வந்து படிச்சிருந்தீங்க அப்படின்னா ஏஜ் குவாலிஃபிகேஷனே கிடையாது. எத்தனை வயசு வரை வேணா எழுதலாம். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபாரஸ்ட் கார்டு, ஃபாரஸ்ட் வாட்சருக்கு முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி இருந்தீங்க அப்படின்னா முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் வந்து எழுதலாம். நீங்கள் முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருந்தீங்க அப்படின்னா தாராளமாக இது வந்து அப்ளை பண்ணுங்க. ஓகேவா? அப்ளை பண்ணி நீங்கள் வந்து எழுதலாம். இதுக்கு நோட்டிஃபிகேஷன் மார்ச் மாதம் வந்து வரும்பா. ஓகேவா? நன்றி.